திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
மாசரு திங்கள் செவ்வாய்.
திங்கள் மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
செவ்வாய்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாங்கள் இன்றைக்கு திருவாசகத்துள்ள வந்துள்ள கதைகள், அதாவது புராண கதைகள் நிறைய. நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருவாசகம் படிக்கிறாங்க, நிறைய கதைகள் வந்தது. அப்ப இவை இதுல கொஞ்சத்தை எங்களுக்கு இப்ப எடுத்து தந்திருக்கிறோம். முதலாவது அடிமுடி தேடிய கதை எல்லாருக்கும் தெரியும். படைப்பு கடவுளாகிய பிரமனுடைய நாட்கள் ஒவ்வொன்றும் தேவர்கள் ஆண்டில் 12,000 ஆண்டுகள் கொண்ட பகற்பொழுது, அதே அளவுள்ள ராப்பொழுதும் கொண்டதாம். தேவர்கள் ஆண்டு 12,000 என்பது மண்ணுலக ஆண்டு என்ன 4,03,20,000 கோடிக்கு சமமா? அப்படியா சொல்றது என்ன தெரியா? பிரமனுடைய ராப்பொழுதில் எவ்வகை செயலும் எவ்வகை தோற்றமும் அற்று எல்லா உலகமும் உயிரும் ஒடுங்கி ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரே அமைதியே நிலவும். ஏற்ற பிரமனுடைய ராப்பொழுதில் எவ்வகை செயலும் இருக்காதாம், எவ்வகை தோற்றமும் மற்ற எல்லா உலகமும் உயிரும் ஒடுங்கி ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரே அமைதியே நிலவுமா. இதை யாவும் அழிந்த ஊழி என கூறுவர். இத்தகைய இரவு ஒன்றில் பிரமன் அண்டங்களுக்கு எல்லாம் முதல்வனும் உயிருமாகிய ஆயிரங்கண்களுடன் நீர் உருவம் பெறாத நீர் மேல் 1000 படங்களையுடைய அனந்தன் என்னும் உயர் வெள்ளை அணையில் நாராயணன் கண் வளர்வதைக் கண்டு பெரிய வியப்பும் மகிழ்வும் உடையவனாய் என்றும் உள்ள பொருளை கையினால் தொட்டு நீ யார் சொல்லு என்றான் செந்தாமரை கண்ணனார். பிரம்மா விஷ்ணுவை கேட்கிறார், நீ யாருன்னு. அனந்தலோடு கடைக்கண் சாத்தி புன்னகை பூத்து மகனே வருக எனலும் பிரமன் வெகுண்டு எண்ணிறந்த உலகங்களை தோற்றி அழித்து யாவைக்கும் மூலமும் உயிருமாய் விளங்கும் என்னை மகனன் அவர் விஷ்ணு வேற மகன் என்று கூப்பிட இவருக்கு கூப்பிட்டது. நான் தான் உலகம் எல்லாத்தையும் உலகத்தை எல்லாம் தோற்றி அழித்து கொண்டிருக்கிறேன், என்ன பார்த்து வேற என்ன மகன் என்று கூப்பிடுறார். மடமை கொண்ட என்ன மடமை என்று சொல்லி விஷ்ணுவை இவர் சத்தம் போட திருமால் சொல்வார். திருமால் உலகம் எல்லாம் உலகங்களை எல்லாம் படைத்து காழித்துக்கு நாராயணன் நான் என்பது அறிந்ததில்லையா? நான் அன்றோ பரம்பொருள், நீ என் அழியா திருமேனிலிருந்து தோன்றினவன். அவற்ற திருமேனி பொக்குள்ள இருந்துதானே பிரமா தோன்றினவர்.
கூற இருவருக்கும் யார் பரம்பொருள் என்பதில் பூசல் தோன்றி போராக பெருகியது. அப்பொழுது அண்டங்கள் எல்லாம் அழிக்க எழுந்தது போல் முதல் நடு ஈறு இல்லாத ஒரு பேரழற்பிளம்பு. நாங்கள் இது சிவமகாபுராணத்துல நல்லா அழகா படிச்ச நாங்கள். பேரதோற்றம் இருவரும் திகைத்து நின்ற அண்டமனைத்தையும் கடந்து நின்ற பேரொளி தூணாகிய அனற்பிளம்பின் அடியையும் முடியையும் காணும் முயற்சியில் இருவரும் ஈடுபட்டு காவத கணக்கான நீளமும் அதற்கேற்ற பருமனும் கொண்ட நீலமணி குன்று போன்ற பன்றி உருவில் நிலத்தை அகழ்ந்து அடியை காண திருமாலும் திசையனத்தையும் பிரிந்த சிறகுகளுடன் தூய வெண்மையான அன்னத்தின் உருவில் விரைந்து பறந்து முடியை காண பிரமனும் சென்றனர். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் உழன்றும் காணவியலாது களைத்து கையற்று தங்கள் ஆணவம் ஒடுங்க பெற்றனர். இந்த நிலையில் முன்தோன்றிய அனற்பிளம்பு சிவலிங்க உருவிற் காட்சியில் திருவருக்கும் அருள் செய்தது. தம் பேதமையால் பரமம் ஜாம் பரமம் என்ற பிரமனரி இருவரும் தம் பதைப்பு ஒடுங்கி பரம்பொருள் சுயருமானே என உணர்ந்து வழிபட்டார். பிரமன் முடியை கண்டதாக பொய் கூறியபடியால் சுயருமானவனுடைய 5 தலைகளில் ஒன்றை கிள்ளி எறிந்து அவனை நான்முகனாக நிலைக்க அருளினார். அப்ப இது எந்த திருத்தலத்துல நடந்தது? இந்த அடிமுடி தேடிய கதை
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. அங்கதான் என்ன தீ அப்ப தீயுக்குரிய தலம் எதண்டு கேட்டா திருவண்ணாமலை. அங்கதான் இது நடந்தது. ரெண்டாவது அத்தியுருத்தி அதி போர்த்தது. தனாபடியுங்கோ.
அத்தி உரித்து அது போர்த்தது. முன்னொரு காலத்தில் யானை வடிவங்கொண்ட கயாசுரன் என்னும் ஒரு அசுரன் நான்முகனை நோக்கி தவம் செய்து அழியாத வலிமை, வாழ்நாள், செல்வம் முதலிய பல வரங்களை பெற்று மூன்று உலகங்களிலும் சுற்றித் திரிந்து எல்லோருக்கும் துன்பம் செய்து வந்தான். திசை காவலர்களை விரட்டினான். இந்திரன் ஏறிச் செல்லும் ஐராவதத்தின் வாலை பிடித்து சுழற்றி எறிந்து இந்திரனும் தேவர்களும் புறங்கொடுத்து ஓடச் செய்தான். தேவர்களும் முனிவர்களும் மற்றுமுள்ளோரும் பெருநடுக்கம் கொண்டு சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காசிப்பதியில் அடைக்கலம் பூந்தார்கள்.
கயாசுரன்
கயாசுரன் தான் பெற்ற வரங்கள் எல்லாம் சிவபெருமான் முன்னம் நில்லாது என்பதை அறவே மறந்து தன் வெற்றியிலும் வலிமையிலும் செருக்குற்று சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கும் திருப்பதியில் அடைக்கலம் புகுந்தவர்களையும் கொன்று சிதைத்து கொடிய நோக்கத்துடன் யானையில் வடிவு கொண்டு திருக்கோயிலின் முன் சீற்றத்துடன் சென்று இடிபோல பெருமுழக்கம் செய்தான். அவர்களுக்கு அரணாகிய
அடியவர்களுக்கு
அடியவர்களுக்கு அரணாகிய சிவபெருமான் கண்டார் நடுங்கும் தோற்றத்துடன் கயாசுரன் முன் தோன்றினார். முடிவு நெருங்கியபடியால் சிவபெருமானுடனும் போர் செய்வதற்காக துடித்து ஓடினான். கயாசுரனுடைய யானையின் தலையோர்
ஒரு வரியை விட்டுட்டீங்க. சேருமான் திருவடியால்
சிவபெருமான் திருவடியால் உதைத்து பெற்று பதை பதைத்து கீழே விழுந்தான். அவ்வாறு விழுந்த கயாசுரனுடைய யானையின் தலையோரு திருவடியால் தொடையை மற்றொரு திருவடியாலும் மிதித்து கொண்டு திருக்கைகளில் நகங்களால் முதுகில் கிழித்து நான்கு கால்களும் பக்கங்களில் பொருந்தும்படி தோலை உரித்தார். இதைக் கண்டு உமையம்மை நடுங்கினார். பெருமானின் உக்கிர திருமேனியின் பேரொளியில் உயிர்களின் கண்கள் பார்வை இழந்தன. ஒளியின் கொடுமையை குறைத்து உயிர்களின் கண்ணொளி மயங்கியதை போக்க திருவுளங்கொண்டு உரித்த யானை தோலை திருப்புயத்தின் மேல் போர்த்து தன் கடுவொளியை மாற்றினார். கயாசுரன் அழிந்தது கண்டு மூவுலகும் பெருமகிழ்ச்சி அடைந்து சிவபெருமான் திருவருளை போற்றி வாழ்த்தின. எண் திசை ஓர் அஞ்சிடு வகை கார்சேர் வரையெனக் கொண்டொழு கோலமுகில் போல் பெரிய கரித்தன்மை பண்டுரி செய்தோன்.
முதலாம் திருமுறையில 53வது, முதலாம் திருமுறையில 53வது பதிகம்.
எனது தேவாரத்துல
பிறகு அடுத்தது
வேளமுறித்த உமை அஞ்சக் கண்டு ஒன்றிரு மணிவாய் வெள்ளச் சிரித்தருள் செய்தார் என்று தேவாரம் 4ஆம் பதியத்துல 480.
நாலாவது திருமுறையில 87வது பதிகம். பிறகு உரித்து விட்டாய்.
மற்ற உரித்து விட்டாய் உமையாள் நடுக்கெய்த ஓர் குஞ்சரத்தை. தேவாரம் 4வதுல
இல்ல, 94வதுல 99வது பதிகம் 4வது பாடல்.
990.
உமையவளை
உமையவளை அஞ்ச நோக்கி கலித்து ஆங்கு இருப்பிடி மேல் கை வைத்து ஓடும் களிறுரித்த கங்காளா. தேவாரம் 6வதுல.
இல்லாட்டி இவைகள் உண்டா போட்டு இருக்கிறபடியா இது 1053வது தேவாரம் சம்பந்தட்ட. இது 4870, இது 4994.
இருக்கு.
அவ அந்த முழுத்த 1 2 2 அந்த தேவார
அப்படி போடாம சேர்த்து போட்டபடியால.
போட்டு சரி, அதுங்களுக்கு விளங்குது. இப்ப அத்திக்கருளியது நீங்க வாசிங்க ராஜலட்சுமி.
அத்தி என்றா என்ன? இதுல வந்த அத்தி என்ன? ஜானைக்கு பேர் தான் அத்தி உரித்து அது போர்த்தது. அதண்டா தோலை, தோலை. இங்க வர அத்தி, அத்திக்கு அருளியது என்ன? இது
அது வந்து வழுவூர்ல நடந்தது.
அதுவும் ஜானதான், அதுவும் ஜானதான்.
யானை அத்தினா யானைதான்.
அதுவும் அத்தி, அத்தி தான் ஜானதான். துர்வாச முனிவற்ற கதையில ஜான ஐராவதம் வருகுது அத்திக்கு.
ஓ ஓ ஓ ஓ.
சரி, வாசி.
அத்திக்கு அருளியது. துர்வாச முனிவர் சிவபெருமானை முறைப்படி வழிபாடு செய்யும் பொழுது பெருமான் திருமுடியிலிருந்து நறுமணம் மிக்க பொன்னிற தாமரை மலர் ஒன்று முனிவர் கையகத்து விழுந்தது. அதை பன்முறையும் வணங்கி கையில் ஏந்தி கொண்டு பொன்னுலகுக்கு சென்றார். அங்கு இந்திரன் பேரார்வத்துடன் தேவர்களும் முனிவர்களும் பல்லாண்டு இசைக்கவும் அறமகிழர் ஆடிப்பாடி சூழ்ந்து வரவும் இன்னியம் பல ஒலிக்கவும் சாமரைகள் இரட்டவும் வெண்கொற்ற குடை நிழற்றவும் ஐராவதத்தின் மேல் அமர்ந்து உலா வருவதை கண்ணுற்றார். உலா போந்த வாசவனை வணங்கி வானவர்கள் பல கையுறை வழங்கினர். முனிவரும் தன் கையகத்திருந்த பொன்மலரையும் கையுறையாக கொடுத்தார். அத்தெய்வமலை மாட்சியறியாத மாட்டாத புரந்தரன் அதை பொருட்படுத்தாமல் ஒரு கையால் வாங்கி தான் ஊர்ந்து வந்த ஐராவதத்தின் முடியில் வைத்தான்.
இங்க புரந்தரன்றது யாரு?
இந்திரன்.
பிறந்த இந்திரன்.
இந்திரன்.
அதை பொருட்படுத்தாமல் ஒரு கையால் வாங்கி தான் ஊர்ந்து வந்த ஐராவதத்தின் முடியில் வைத்தான். அந்த வெள்ளை யானை களிப்பு மிகுதியால் அம்மலரை கீழே தள்ளி காலால் தேய்த்து விட்டது. தான் கையுறையாய் கொடுத்த சிவபெருமான் திருமுடிமேல் சாத்தப்பெற்ற பொற்றாமரைக்கு நேர்ந்த இழிவையும் ஆகடலண்டன் இந்திரன் ஆணவத்தையும் நான்கு கொம்பு யானையின் செருக்கையும் கண்டு மனம் கொதிப்பேறிய முனிவன் இந்திரனை நோக்கி, ஆயிரம் கண்ணோய் வண்டுலரும் தண்டுலாய் மாயோன் இருமாப்பும் புண்டரீக போதுரையும் புத்தேள் இருமாப்பும் அண்டர் தொழவாய் உன் இருமாப்பும் ஆளாலும் உண்டவனை பூசித்த பேருன்று உணர்ந்தில்லையால் உன் முடி மண்ணுலக மன்னன் பாண்டியன் ஒருவனால் சிதறக் கடவது. இந்த வெள்ளை யானையும் மண்ணுலகத்தில் காட்டானையாக பிறந்து அலைந்து உழலக் கடவது என சாபமிட்டார். ஈரிரு மறுப்பின் சீரிய யானையும் கரியாக மண்ணுலக பிறந்து யானை கூட்டங்களுடன் காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து கொண்டிருக்கலாயிற்று. இவ்வாறு திரிந்து கொண்டிருக்கும் பொழுது மலைகளிலே ஒரு நாள் கடம்பவனத்தில் நுழைந்த அங்கிருந்து தாமரை குளத்தில் நீராடியது. முனிவர் சுடும் சொல் விடுதலையாகும் காலம் வந்துற்றபடியால் காட்டானை உருவம் நீங்கி பண்டைய வடிவம் அறிவும் பெற்றது. அங்கு சொக்கலிங்க மூர்த்தியாக காட்சியளித்த சிவபெருமானை வணங்கி தாமரை பொய்களிலிருந்து தன் துந்திக்கையால் நன்னீர் கொண்டு வந்து இறைவன் திருமேனிக்கு திருமஞ்சனம் சேர்த்து தாமரை மலைகளை சாத்தி வழிபட்டது. வெள்ளை யானையின் பூசைக்கு திருவுளம் மலர்ந்த சிவபெருமான் வேண்டிய வரங்களை தந்து வானவர் உலகில் முன்பு போல சீரும் சிறப்பும் பெற்று வானவர் தலைவர் ஊர்தியாக திகழும் வண்ணம் திருவருள் செய்தார்.
செய்தார். இது நாங்க திருவிளையாட புராணத்துல இந்த துர்வாச முனிவர் இந்த நல்ல தாமரையை கொண்டு இந்திரனிட்ட கொடுக்க, அதுவும்
திருச்சிற்றம்பலம்.
ஓ
முதல் முதல் இந்திரன் வந்து பிரமத்தி தோஷம் அடைந்து அதுல இருந்து அவருக்காக இந்த மற்ற தேவர்கள் எல்லாம் வணங்கி அவரை அந்த பிரமாதி தோஷத்தில இருந்து நீக்கி விட திருப்பி இது செய்தவர். அப்ப திருப்பியும் இதை செய்யத்தான் இந்திரனும் அவர் சாபம் விடுறார். என்ன, துர்வாசர முனிவருக்கு சாபம், இந்திரன் இப்படி பூவை ஜானைக்கு மேல அசண்டை நம்ம வைக்க ஜானை அதை காலால தள்ளி மிதிச்சு தண்ட துர்வாசருக்கு உடனே கோபம் வருந்தானே. அவர் ரெண்டாலே அவர் உடனே சாபம் விடுறார். ஒரு ஒரு அரசன்ற கையால உண்ட முடி விழுமண்டு அவன் இல்ல அவற்ற கையால உண்ட தலை ஒரு நாளைக்கு நீ எடுக்கப்படுவேன் என்று அவர் சாபமிட இந்திரன் தன்னை உணர்ந்து தன் பிள்ளைய உணர்ந்து மன்னிப்பு கேட்பார். இந்த சாபத்திலிருந்து தனக்கு குறிக்க சொல்லி குறைக்க சொல்லி. அப்பத்தான் அவர் சொல்லுவார், உண்ட தலைக்கு பதிலாக உண்ட முடி உருளுமன். அப்பதான் பிறகு உக்கிரசேன பாண்டியன் அந்த இந்திரன் வந்து என்ன இந்த மலைய மேகங்களை தடுத்தபடியால் அவரோட போரிட்டு உக்கிரசேனன் அவற்றை முடிய கவிழ்த்தவர். அந்த ஒரு கதை இருக்குது. அப்ப அப்படி திருவிளையாடல் புராணத்துல இது நல்ல அழகா இந்த கதைகள் இந்த தொடுப்பு இருக்குது எங்களுக்கு. அதை படிச்சபடியா எனக்கு அது ஞாயிறம். அப்ப இப்ப இந்த ஜானைக்கும் காட்டு யானையாக 100 வருடங்கள் காட்டு யானையாக அலைந்து திரிந்து அது அந்த வின முடிய அது கடம்ப வனத்துல வந்து மிதக்கும். அங்க இந்த சிவலிங்க பெருமானையும் கோயிலையும் இந்த பொற்றாமரை குளத்தையும் கண்டு அந்த பொற்றாமரையில இறங்கி நீராடவே அது அந்த கருத்த உருவம் மீண்டு வெள்ளை யானையாக திரும்ப உருவம் பெற்று போய் அந்த சிவபெருமானை சுத்தி சுத்தி வணங்கி அது கேட்கும், இந்திரன் கட்டி விட்டவன் இந்த பாவம் தீர்றதுக்கு விமானங்கள் கட்டி அவரை வச்சிருக்கத்தான் அந்த யானைக்கு நான் இந்த ஒரு உன்னை தாங்கும் ஒரு விமானமாக நான் இருக்க விரும்புகிறேன். சிவபெருமான் சொல்வார், இல்லை நீ வந்து எனக்கு இந்திரன்ல நல்ல விருப்பம், நீ இந்திரனுக்கு வாகனமே அவனோட இருக்கிறது தான் சிறந்ததாண்டு திருப்ப அவர் அங்க அனுப்பி விடுறார் தேவர் உலகத்துக்கு. அப்ப அது ஒரு கதை. இந்த அந்தகனை மாயா வடி செய்தது செல்வநாயகி அம்மா படிங்க.
அந்தகனை மாயாவடு செய்தது. அந்தகன் என்னும் அசுரன் ஒருவன் சிவபெருமானை எதிர்த்து அவரது சூலப்படையினால் அழிவுற்றான் என்னும் பழம் செய்தி. காளமேகன் மேகம் நிற காலனோடு அந்தகன் கருடனும் நீளமாய் நின்று எய்த காமனும் பட்டன நினைவுறின் நாளுநாதன் அமர்கின்ற நாகேச்சரன் அண்ணுவார் கோளு நாளும் தீயவேனும் நன்காம் குறிக்கொண்மினே. தேவாரம் 2763 நஞ்சினை உண்டு இருள் கண்டர் பண்டு அந்தகனை செற்ற வெஞ்சின மூவிலை சூலத்தர் வீழிமிழலையார்.
2763ல இருக்குது.
அது ஒரு தேவாரத்துல இருக்கு. தன்வயல் கண்டியூர் உரை வீரட்டன் அமரானவர் ஈத்த அந்தகன் தன்னை சூலத்தில் ஆய்ந்ததே என்றது ஒரு தேவாரத்துல பதியப்பட்டிருக்கு.
அந்தகனை வதம் செய்த இடம் எது?
அது மூன்றாவது வாரத்திலையும் பாட்டுல பதிக்கப்பட்டிருக்கு.
எது? இல்ல, இப்ப நான் கேட்கிறேன், அந்தகனை வதம் செய்த திருவீரட்டன தலம்ன்றது எது?
வீரட்டன்.
எது?
கண்டியூர்.
கேள்வி கேட்கிறேன்.
கண்வயல்.
கண்டியூர். கண்டியூர். மனதில் எடுங்கோ. அமரரா.
கண்வயல் கண்டியூர் ஊரை வீரட்டான் தான் அதை செய்த அந்த அட்ட வீரட்ட தலத்துல இதுவும் உண்டு.
உண்டு.
என திருமுறையில் காணப்படுகின்றது. அந்தகன் என்பதற்கு யமன் என்றும் சனி என்றும் பொருள் கூறுவாரம் உண்டு. அந்தகனார் அசுரன் என்று தானே வந்தது என்ன? அந்தணனாகி ஆண்டு கொண்டது. திருவாதவூரடிகளுக்கு சிவபெருமான் ஞான குரவனாக தோன்றி ஆட்கொண்டதை குறிப்பிடுகின்றது.
திருப்புகழ்ல அந்தகன் வரும் நேரம்னு அடிக்கடி வரும்.
திருவாதவூரடிகள்ல பாடல்ல இருக்கு.
இது அஞ்சாவது கதையாக எங்களுக்கு அதை சொல்லினோம். அந்த இது அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்தகன் மாயாவடி செய்தது வேற கதை, அந்தணனாகி ஆட்கொண்டது வேற கதை. திருவாசகத்துக்குள்ள வர்ற புராணங்களை பற்றி தான் நாங்கள் இப்ப இது இப்ப அஞ்சாவது தலையங்க. அப்ப திருவாதவூரர் அடிகளுக்கு சேருமான் ஞானகுரவனாக தோன்றி ஆட்கட்டது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சபடியா அந்த கதையை அவ இதுல பெருசா போட இல்லை. அப்ப இது இப்ப திருவாசகத்துள் வரும் புராண கதைகள் என்று தலையங்கத்துல அஞ்சாவதா வாரது அது. இப்ப ஆறாவதா வாரது அந்தரத்து இழிந்து பாலையுள் அமர்ந்தது. இப்ப எங்களுக்கு நேரம் காணாதபடியா நாங்கள் இதோட நிறுத்தி போட்டு நாளைக்கு ஆறாவது கதையில இருந்து இதை நாங்கள் படிப்போம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளம்.